வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம இந்த மாசி மாதம் பலன்கள், நட்சத்திர பலன்கள், 27 நட்சத்திரங்கள். ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு நட்சத்திரங்களை பிறந்திருப்பார்கள். ஒருவரும் ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். அப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் உறுதியாக உண்டு. ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் இருக்கும். 27 நட்சத்திரக்காரர்களுக்கு ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கும். இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்க போகுது? உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அஸ்வினி நட்சத்திரம்னா அதுதான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். இப்போ இந்த 27 நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி முதல் ரேவதி வரை இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான நற்பலன்கள் நடக்க போகிறது, எதெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த 27 நட்சத்திரத்திற்குரியதை பார்க்க போகிறோம். திருவோண நட்சத்திரம் அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். திருவோண நட்சத்திரம் சுவாமி வெங்கடேஸ்வர பெருமாள் பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரம் தான். சந்திரன் ஆதிக்கம் உடைய நட்சத்திரம் திருவோணம். மகிழ்ச்சியான நட்சத்திரம். எப்பவுமே ஹாப்பியாக தான் இருப்பாங்க, அறிவாளியாகவும் இருப்பாங்க. இவங்களை நம்பி ஒரு யோசனை கேட்டோன்னா அதுக்குரிய தெளிவு கிடைக்கும், அதில் சக்ஸஸாக ஆகும். இவங்களெல்லாம் பார்த்திங்கன்னா உத்திராட நட்சத்திரக்காரங்க இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க பக்கத்தில் வச்சுக்கிறது அவ்வளோ நல்லது. இவங்கள்ட்டேருந்து ஒரு 5 ரூபாய் வாங்கினா கூட உத்திராடம் பெரிய லெவலில் வளர்ந்துருவாங்க. அவ்வளோ அற்புதமான நட்சத்திரம் இந்த திருவோண நட்சத்திரம். மன மகிழ்ச்சி அடையக்கூடிய நட்சத்திரமாக இந்த திருவோணத்திற்கு அமையுது இந்த மாசி மாதம். மாசி மாதத்தில் மன மகிழ்ச்சி, குடும்ப ஒற்றுமை, தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட வேண்டாம். பிரிந்த குடும்பம் சேர்வதற்கும் வம்ச விருத்தி அஸ்திவாரம் போடக்கூடிய மாதமாக இந்த மாசி மாதம் அமையும். கருத்தரிக்கும். இந்த மாசி மாதத்தில் அம்மன் வழிபாடு இவங்க எந்த அளவுக்கு எடுத்துக்கிறாங்களோ அந்த அளவுக்கு முழு வெற்றியும் தந்துவிடும். தடை தாமதம் அடைந்த திருமணத்திற்குரிய வாய்ப்புகள் வரும். காதல் முழு வெற்றியை தந்துவிடும். அதே போல் ஆப்ரேஷன் செய்து குழந்தை பெறுவதற்கு ரொம்ப அற்புதமான நாளாக பெற்றெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் தரும் இந்த திருவோண நட்சத்திரம். இவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் விஷ்ணு வழிபாடு எப்பவுமே கையில் எடுத்துக்கணும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அசைவம் தவிர்ப்பது நல்லது. இவங்களை பொறுத்த வரைக்கும் திருவோணம்னு வரும் காலண்டில் திருவோண நட்சத்திரம் அன்று பெருமாள் வழிபாடு, தாயார் வழிபாடு, கருடாழ்வார் வழிபாடு செய்வது மிக சிறப்பை தந்துவிடும். திருவோண நட்சத்திரக்காரர்கள் மாசி மாதத்தில் மிக அற்புதமான மாதமாக இருக்கும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.